இயேசுவில் பிரியமுள்ள புனித லூர்து அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே மகிமை, மரியே வாழ்க. நல்ல கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே மகிமை, மரியே வாழ்க. தூங்குறவங்களாம் சொல்லுமே இயேசுவுக்கே புகழ். பரவாயில்ல, கொஞ்சம் பேர் தான் தூங்குறீங்க, விழிப்பா இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அன்புக்குரிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, நம்முடைய திருத்துறைப்பூண்டி புனித லூர்து அன்னை பங்கினுடைய பெருவிழாவை நாம் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பெருவிழா, இந்த திருவிழா நமக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாமும் அன்னைக்கு 9 நாட்கள் 10 நாட்கள் நவநாள் எடுத்து நாம் சிறப்பிக்கின்றோம். அன்னையின் வழியாக இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் அருள் வரங்களையும் ஆசிர்வாதங்களையும் நினைத்து பார்த்து, கடந்த ஆண்டு முழுவதும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து, இறைவா உமக்கு நாங்கள் எங்களுடைய பங்கின் பாதுகாவலியான புனித லூர்து அன்னையின் வழியாக உமக்கு நன்றி சொல்லுகின்றோம் என்று சொல்லி இந்த பெருவிழாவை, இந்த பங்கின் விழாவை நாம் சிறப்பித்து கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாரும் எந்த வருஷத்துல இருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு. இது என்ன ஆண்டு? ஜூபிலி ஆண்டு. நம்முடைய திருத்தந்தை அவர்கள் இந்த ஆண்டை ஜூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கின்றார்கள். எனவேதான் நம்முடைய உதவி பங்கு தந்தை அருமையானதொரு சிந்தனையை நமக்கு சிந்திக்க கொடுத்திருக்கின்றார். எதிர்நோக்கின் அன்னையே விடியற்கால விண்மீனே என்ற கருத்திலே நமக்கு சிந்திக்க அழைப்பு கொடுத்திருக்கின்றார். விண்மீன் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு சிறந்த வழிகாட்டி. முன்னுரையிலே மிகவும் அருமையாக சொல்ல கேட்டோம். விண்மீன் என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றது. இதை நாம் விவிலியத்திலே வாசித்திருக்கின்றோம். விண்மீன் என்றாலே அது ஒரு சிறந்த வழிகாட்டி. எப்படி இந்த விடியற்கால விண்மீன் நட்சத்திரம் அன்னைக்கு சால சிறந்ததாக இருக்கின்றது, அன்னைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கின்றது, அன்னை எப்படி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றார் என்பதை பற்றி சிந்திக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அன்னை கன்னிமரியாள் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கின்றார். ஒரு சிறந்த விண்மீனாக இருந்து இருளில் இருக்கக்கூடிய நமக்கு ஒளியை கொடுக்கின்றார். இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரையும் ஒளியின் பாதைக்கு அழைத்து செல்லக்கூடியவராக இருப்பதால் தான் நம்முடைய பங்கின் பாதுகாவலி லூர்தன்னை விடியற்கால விண்மீன், விடியற்காலத்தின் நட்சத்திரம் என்றெல்லாம் அவர் அழைக்கப்படுகின்றார், போற்றப்படுகின்றார். நான் ஒரு 11 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு உதவி பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது ஒரு இந்து சகோதரி ஒவ்வொரு நாளும் பகலிலே நம்முடைய ஆலயத்திற்கு வருவார். இப்பொழுது கூட அவர் வந்து கொண்டிருக்கலாம். அவர் ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு வந்து அன்னையிடம் முழந்தாள் படியிட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரமாவது இங்கு ஜெபிப்பது வழக்கம். அவரை நான் ஒரு வாரம் தொடர்ந்து சந்தித்தேன். ஒரு வாரத்திற்கு பிறகு அந்த அன்னையை, அந்த தாயை அழைத்து, அம்மா நீங்க டெய்லி கோயிலுக்கு வர்றீங்க, அரை மணி நேரம் நம்முடைய அன்னையினுடைய பீடத்திற்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபிக்கின்றீர்கள், நல்ல மன்றாடுகின்றீர்கள், என்ன காரணம், எதற்காக நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதற்கு அந்த அம்மா சொன்னாங்க, ஃபாதர், எனக்கு திருமணமாகி குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகின்றன. மருத்துவர்கள் எல்லாம் என்னை கைவிட்டு விட்டார்கள். மலடு என்ற பெயரோடு இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா மருத்துவர்களையும் சந்தித்து விட்டேன், எனக்கு பலன் ஒன்றும் கிடைக்கவில்லை. இறுதியாக லூர்து அன்னையை பற்றி கேள்விப்பட்டேன். அன்னை ஒரு சிறந்த வழிகாட்டி. அன்னை நாம் கேட்பதையெல்லாம் நமக்கு செய்து கொண்டே இருப்பார், அன்னை கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பார் என்ற நம்பிக்கையோடு அன்னையினுடைய ஆலயத்திற்கு வந்து நான் ஒவ்வொரு நாளும் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது, அன்னை எனக்கு குழந்தையை கொடுப்பார் என்று அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார். இரண்டாம் ஆண்டு வரையிலும் அந்த சகோதரி வந்து கொண்டே இருந்தார். இரண்டாம் ஆண்டு இறுதியிலே அந்த சகோதரி இங்கு வந்து ஆலயத்திற்கு வந்து என்னை சந்தித்து, நான் ஜெபித்தது, நான் மன்றாடியது எனக்கு கேட்கப்பட்டது. அன்னையானவள் எனக்கு அருமையானதொரு ஆண்மகனை பரிசாக கொடுத்திருக்கின்றார். ஆகவே அன்னைக்கு நான் இப்பொழுது நன்றி சொல்ல வந்திருக்கின்றேன் என்று சொல்லி என்னுடைய இரண்டாம் ஆண்டு இறுதியிலே அந்த சகோதரி வந்து என்னோடு பகிர்ந்து கொண்டார். அமர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளை, இப்படி திக்கற்று தடுமாறி யாருமே இந்த உலகத்தில் இல்லை, நான் ஏன் எதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக, இருளில் இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு ஒளியை ஏற்றக்கூடிய தீபமாக இருப்பவர் தான் நம்முடைய ஊரின் பாதுகாவலி, நம்முடைய பங்கின் பாதுகாவலி புனித லூர்து அன்னை. பிரியமான சகோதரன் சகோதரிகளே, விடியற்கால விண்மீன், விடியற் காலத்தின் நட்சத்திரம் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். நம்முடைய பங்கு தந்தை முன்னுரையிலே சொன்னது போன்று இந்த விண்மீன், இந்த விடியற்கால விண்மீன் என்பது இருள் முடிய போகின்றது என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காண்பிக்கின்றது. அதே போன்று விடியற் காலம் பகல் ஆரம்பிக்க போகின்றது என்பதையும் நமக்கு எடுத்து காண்பிப்பதுதான் இந்த விடியற் காலத்தின் விண்மீன், விடியற் காலத்தின் நட்சத்திரமாகவே இருளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒளியை பரிசாக கொடுப்பதுதான் இந்த நட்சத்திரத்தினுடைய முக்கியமான பணியாக இருக்கின்றது. நம்முடைய அன்னை கன்னிமரியாலும் நம்முடைய ஊரின் பாதுகாவலியான புனித லூர்து அன்னை இருளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பாவத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஒளியை ஏற்றக்கூடிய தீபமாக இருப்பதால், நட்சத்திரமாக இருப்பதால் தான் அன்னை விடியற்கால விண்மீன், விடியற்காலத்தின் நட்சத்திரம் என்று அவர் அழைக்கப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, விவிலியத்திலிருந்து ஒரு சில மேற்கோள்களை எடுத்து காட்டி அன்னை எப்படி விடியற்காலத்தின் விண்மீன், எதற்காக அவர் இவ்வாறு அழைக்கப்பட்டார் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். எண்ணிக்கை நூல் புத்தகம் 24வது அதிகாரம் 17வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும். யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லக்கூடிய ஒரு அருமையானதொரு இறைவார்த்தையாக இருந்தாலும் இந்த விடியற்கால விண்மீன் என்பது அன்னைக்கு சால சிறந்ததாக இருக்கின்றது. ஏனென்றால் அன்னை கன்னிமரியாள் அந்த மீட்பரை தன்னுடைய உதிரத்திலே தன்னுடைய கருவிலே சுமந்ததால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சொல்லப்பட்ட இந்த விண்மீன் என்ற வார்த்தை அன்னை கன்னிமரியாளை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். திருவழிபாடு புத்தகத்திலிருந்து வாசிக்கப்பட்டது. 22வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். தாவீதின் குல கொழுந்தும் வழித்தோன்றலும் நானே, ஒளி படைத்த விடிவெள்ளியும் நானே. இந்த விடிவெள்ளி என்று சொல்லக்கூடியது அன்னை கன்னிமரியாளை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடக்க நூல் புத்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். கடவுள் இருபெரும் ஒளி பிளம்புகளை உருவாக்கினார். பகலை ஆள்வதற்கு பெரிய ஒளி பிளம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளி பிளம்பையும் மற்றும் விண்மீன்களையும் உருவாக்கினார். ஆனால் இந்த விண்மீன் இந்த பெரிய சிறிய ஒளி பிளம்புகளை எல்லாம் விட மிக பெரிய ஒரு விண்மீனாக நட்சத்திரமாக இருக்கின்றது. சீராக் புத்தகம் 50வது அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். முகில்களில் தோன்றும் விடிவெள்ளி போன்று அவர் விளங்கினார், விழா காலத்தில் தெரியும் முழு நிலவு போல் ஒளி வீசினார். இந்த இறை வார்த்தைகள் எல்லாம் அன்னையை குறிக்கக்கூடியதாக, விடியற்கால விண்மீனாக, விடியற்கால நட்சத்திரமாக இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊரின் பாதுகாவலியான லூர்து அன்னையை சித்தரித்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. திருவழிபாடு புத்தகம் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கதிரவனை அவர் ஆடையாக அணிந்திருந்தார், நிலா அவருடைய காலடியில் இருந்தது, அவர் 12 விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார், அவர் கருவுற்றிருந்தார். அமர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகள் எல்லாமே விடியற்கால விண்மீனாகிய விடியற்கால நட்சத்திரம் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய பங்கின் பாதுகாவலை லூர்தன்னையை குறிக்கக்கூடிய இறை வசனங்களாக அமைந்திருக்கின்றது. இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஏரோது அரசன் காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கின்றார். அவர்களை சந்திக்க வருகின்ற பொழுது ஞானிகளுக்கு வழிகாட்டியாக இருந்தது இந்த விண்மீன், இந்த நட்சத்திரம். இருளில் இருந்து அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒளியை கொடுத்தது இந்த விண்மீன் தான். அந்த விண்மீன் தான் அன்னையை குறிக்கக்கூடிய ஒரு சிறந்த நட்சத்திரமாக இருக்கிறது. எனவேதான் விடியற்கால விண்மீன், விடியற்காலத்தின் நட்சத்திரம் என்று நம்முடைய பங்கின் பாதுகாவலி லூர்தன்னை மிகவும் சிறப்பாக அழைக்கப்படுகின்றார். நம்முடைய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரன் சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், நாம் அனைவரும் துன்பங்களினால், வேதனையினால், அடிமைத்தனத்தினால் பல வேளைகளிலே நாம் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இருளிலே தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம், இருளிலே திக்கற்றவர்களாக இருக்கின்றோம், தடுமாறி கொண்டிருக்கின்றோம். இப்படி நாம் தடுமாறி கொண்டிருக்கின்ற பொழுது, திக்கற்றவர்களாக இருக்கின்ற பொழுது, ஒளியை இழந்து வாடுகின்ற பொழுதெல்லாம் நம்முடைய ஊரின் பாதுகாவலை புனித லூர்தன்னை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சிறந்த விண்மீனாக, ஒரு சிறந்த நட்சத்திரமாக, விடிவெள்ளியாக, ஒளியை ஏற்றக்கூடிய தீபமாக அவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். எனவேதான் அன்னை வழியாக இறைவன் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து, குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஆண்டு முழுவதும் அன்னை வழியாக இறைவனிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து இறைவா உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடரவிருக்கின்ற இந்த கல்வாரி பலியிலே நாம் தொடர்ந்து நம்பிக்கையோடு ஜெபிப்போம். துன்பங்களில் இருக்கின்ற பொழுது, வேதனையில் இருக்கின்ற பொழுது, கவலையில் வாடிக்கொண்டிருக்கின்ற பொழுதெல்லாம் நிச்சயமாக புனித லூர்து அன்னை விடியற் காலத்தின் விண்மீனாக, வழிகாட்டியாக, ஒரு சிறந்த நட்சத்திரமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவர் செயலாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். இறைவன் நம் அனைவரையும் புனித லூர்து அன்னை வழியாக, விடியற்கால விண்மீன் நட்சத்திரம் வழியாக நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பார். ஆமென்.